விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவுகளிடம் மட்டும் மனமிட்டு பேசுவது பல விதத்தில் நன்மை. பெற்றோர் பெரியோருடன் தொலைதூரத்தில் இருந்தாலும் ஒரு ஃபோனில் பேசுவதனால் ஒன்றும் குறைத்துவிட போய் மாட்டீர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். வண்டி வாகனத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைய இருக்காது. தொழில் ஏற்றமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தைரியம் ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம், துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் ஏற்றம், பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்கல்கள் படிப்படியாக குறையும். செல்வாக்குகள் கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அதி அற்புதமும் அதி சந்தோஷமும் உத்தரவாதத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் அதி அற்புதமும் நம்பிக்கையும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும், தைரியம் ஏற்படும். துணை அல்லது துணைவியார் சப்போர்ட்டாக இருப்பது மனதில் நெகிழ்ச்சி ஏற்படும். வெளி உலகத்திலும் தொழிலிலும் உத்தியோகத்திலும் தேவையில்லாத பதட்டமோ தேவையில்லாத கஷ்டங்களோ பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அந்த விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். முதலீடுகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது நன்மையான அமைப்பையும் அனுகூலமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரிகளிடம் அதீத கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உறவு முறையில் கோபதாபம் படாமல் இருந்தாலே நன்மைகள் காணப்படும். தந்தை வழி உறவு பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். பெற்றோர் பெரியோர்களுக்கு அனுகூலமான காலகட்டம். சுபவிரய பிராப்தம், வரவுக்கு மீறிய செலவுகள், சந்தோஷ செலவுகள் காணப்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம், நம்பிக்கை ஏற்படுவது அனுகூலமான அமைப்பு. மேலதிகாரிகளிடம் பவ்யமாக போகிறவர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோகத்தை, தேவையில்லாத குழப்பத்தை சிறிது கவனமாக பார்த்து கொள்வது அனுகூலமான காலகட்டம். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், எதிரிகள் விஷயத்தில் ஜெயத்தையும் நம்பிக்கையும் பெறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படுவது அனுகூலமான சந்தோஷம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் இழுபறியாக நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது அனுகூலமான அமைப்பு. புதிய தொழில், புதிய உத்தியோகம், புதிய வியாபாரம் நம்பிக்கையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக டக்கென்று எடுக்கக்கூடிய விஷயம் ஆச்சரியத்தக்க அளவுக்கு அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது அனுகூலமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உறவு முறையில்தான் ஏதாவது ஒரு மன வருத்தம் ஏற்படலாம். தொழில் அனுகூலத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்றம் நிச்சயமாக காணப்படும். உறவு முறையில் இருந்த சங்கடங்கள் படிப்படியாக தீர்வது உங்களுடைய முயற்சியின் வெற்றி. பெரிய மனிதர்களுடைய சந்திக்கக்கூடிய பிராப்தம். மனதில் அனுகூலங்கள் காணப்படும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாருடன் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டுவது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலங்கள் நம்பிக்கையும் ஏற்றத்தை தரும். முதலீடுகளுக்கு குறைவிருக்காது. தொழில் ரீதியாக அனுகூலமும் சந்தோஷமும் ஒப்பேத்தக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் என்ற அனுகூலமான சூழ்நிலை, எடுத்த காரியங்களிலெல்லாம் ஜெயம், நம்பிக்கை ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் நம்பிக்கையும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். தொழில் ரீதியாக மேலதிகாரிகள் சொல்வதையோ உடன் வேலை செய்பவர்கள் சொல்வதையோ தப்பாக இருந்தாலும் புரியும்படி பொறுமையாக அதை எடுத்து உரைத்து அதிலிருந்து வெளியில் நிற்பது நன்மை ஏற்படுத்தி தரும். தர்க்கங்கள் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் குழப்பங்கள் காணப்படும். ஞாபக மறதியால் தேவையற்ற பிரச்சனைகள் எழுதி வைத்து கொள்வது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு முன்னேற்றம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.